இரும்புச்சத்து அதிகம் இருக்கிற ஆட்டு ரத்த பொரியல் எப்படி செய்கிறது அப்படிங்கிறதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரு ஆட்டு ரத்தம் அவங்களே வந்து பாயில் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம ஆட்டு ரத்தம் வேணும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி கொடுத்துருவாங்க. பச்சை ரத்தம் மாதிரி கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி பாயில் பண்ணி தான் தருவாங்க. இதில் சால்ட்டு, மஞ்சள் தூள் சேர்த்துக்கணும். அதை முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் குக் பண்ணிக்கிட்டால் போதும். இந்த மாதிரி எடுத்துட்டு சின்ன சின்ன பீஸாக நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம கட் பண்ணிக்கணும். நான் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸை நான் கட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானதுமே கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் சேர்த்துக்கிறேன். சீரகம் சேர்த்தா நல்லாயிருக்கும். இப்போது ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். மீடியம் சைஸாக இருந்தால் நீங்கள் 2 வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகா ஆஃபாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். எப்போவுமே நான்வெஜ்ஜுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நிறைய சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். வேக வைக்கும்பொழுது நம்ம சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கணும். பத்தலைன்னா அப்புறமா கூட நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கணும். இப்போ ஜீரகத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். ரெட் சில்லி பவுட்ரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம வந்து பச்சை மிளகா போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா ஆட்டு ரத்தம், இதை இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஆல்ரெடி நம்ம வந்து பாயில் பண்ணி தான் எடுத்திருக்கோம். அதனால் அந்த உப்பு காரம் பிடிக்கிற அளவுக்கு நம்ம வந்து வதக்கிக்கிட்டால் போதும். அதுக்கு மேலே வதக்க தேவையில்லை. அவ்வளவுதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு ஆட்டு ரத்த பொரியல். இது வந்து ரசம் சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்லாம், சாம்பார் சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். வேறு எந்த குழம்பும் செய்ய வேண்டாம், வெறும் ரசமும் ஆட்டு ரத்த பொரியலுமே போதுமே, நல்லாயிருக்கும். நல்ல ரத்த உற்பத்திக்கு ஆட்டு ரத்தம் நல்லது.